ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இதனால் தெய்வ செய்தி போவதற்கு முன்பதாக நம் தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இரக்கமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு துதி, உமக்கு கனம் செலுத்துகிறோம். இந்த நாளுக்குரிய வார்த்தை ஆவியானவரே, நீர் என்ன பேச திட்டம் வைத்தீரோ அந்த வார்த்தையை மாத்திரம் அடியனை மறைத்து நீர் வெளிப்படும். விரோதமான கிரியைகள், சத்துருவோட அதோட வல்லமைகள் முழுவதும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேற்றும், பலப்படுத்தும், ஆசீர்வதியும், வழி நடத்தும். துதி கன மகிமை எல்லாம் என் இயேசு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமேன். எபேசியருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் பத்திலிருந்து பதினேழு வசனங்கள். முதலாவது நான் பத்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். ஆண்டவர் சொல், கடைசியாக என் சகோதரரே என்று சொல்லி அந்த வார்த்தை கடைசியாக, ஃபைனலி, இறுதியாக. எப்பவுமே ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையிலிருந்து அர்த்தம் இருக்கிறது. அதே மாதிரி அது பயங்கரத்தின் நாள். ஒவ்வொரு நாளை குறித்து கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன் என்று வெளிப்படுத்தின விசேஷத்தில் யோவான் எழுதுகிறார். அது பயங்கரமான நாள், மப்பு மந்தாரமான நாள். அதே மாதிரி பிரசங்கின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு என்று சொல்லி அந்த காலத்தை வகையறுத்து அந்த பிரசங்கி எழுதுகிறார். இங்கே பார்க்கும் பொழுது கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். இது என்ன காரியத்தை குறிக்கிறது என்று சொன்னால், அது முன்னால் அந்த அந்த வசனங்களை வாசித்துட்டு வரும்பொழுது தான் நமக்கு அந்த காரியங்களை புரிந்து கொள்ள முடியும். அதே அதிகாரத்தில் பதினொன்றாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்கள் ஆகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். என்ன ஃபைனல் நடக்க போகுதுன்னா, பிசாசோட நேரடியாக யுத்தம் செய்கிற காலம்.
நேரடியாக பிசாசோட போராட்டம் உண்டு என்பதை தான் இங்கு எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் இந்த வார்த்தை சொல்லப்பட்டு இருக்கிறது. அது சொல்லிவிட்டு அடுத்த வசனம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில், ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. அடுத்து என்னென்ன யுத்தங்கள், எத்தனை போராட்டங்கள் இருக்கிறது, ஒரு தெய்வ பிள்ளை எதையெல்லாம் சந்திக்க வேண்டும் என்பதை குறித்து மாம்சத்தோடு இரத்தத்தோடு மாத்திரம் அல்ல, துரைத்தனங்களும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதி, இந்த உலகத்தின் அதிபதி, அதனோடு கூடும் லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. அப்போ நாம் இதுவரைக்கும் நான் சந்தித்து வந்தது, ஆதியிலே பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கி அவர்கள் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் ஒரு இனத்தையோ ஒரு ஜனத்தையோ அழித்து அந்த பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை அவர்கள் சொந்தமாக்கி கொண்டார்கள். அந்த யுத்தம் மாம்சத்துக்குரிய காரியமாய் இருந்தது. துரைத்தனங்கள், அதிகாரங்கள். அதற்கு பிற்பாடு அதே ஆதி திருச்சபையில் உண்டான பொழுது துரைத்தனங்களும் அதிகாரங்களும், அதிகாரிகள் வந்து அவர்களை கட்டுப்படுத்தினார்கள். நீங்க சுவிசேஷம் சொல்லக்கூடாது, இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கிக்க கூடாது என்று சொல்லி பயமுறுத்தல்களை உண்டாக்கினார்கள். நம்ம அதான் ஆதி அப்போஸ்தலர்களுக்கு மிகவும் பயமுறுத்தல்கள் உண்டானது. அது அந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது அந்த அதிகாரங்கள், அதே போல துரைத்தனங்கள். இதோடு கூட நாம் போராடி இருக்கோம். இப்போ இனி வரப்போற போராட்டம் என்னவென்று சொன்னால், next, what about the next, அடுத்தது என்ன? இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதி, இந்த உலகத்தின் அதிபதி இயேசு கிறிஸ்து அவர் சீடரோடு கூட பேசிக்கொண்டு இருக்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. அப்போஸ்தலர் அத்தனை பேரும் இருக்கிறார்கள், ஆனா அவருடைய கண்களுக்கெல்லாம் தெரியவில்லை. இயேசு சொல்லுகிறார், உலகத்தின் அதிபதி, இந்த உலகத்துக்கு ஒரு அதிபதி இருக்கிறான், அவன் சாத்தான், அவன் ஆவி ரூபத்தில் இருக்கிறான். ஆதாம் ஏவாளை உண்டாக்கின பொழுது தேவன் அவர்களுக்கு தன்னுடைய ஆவியை கொடுத்து தம்முடைய சாயலிலே தம்மை போலவே உருவாக்கினார். ஆவி, ஆத்துமா, சரீரம் என்ற மூன்று பரிமாணங்களோடு தான் அவர்களை உண்டாக்கினார். அதுல ஆவியின் தன்மை மேலோங்கி இருந்தது. அதனால்தான் ஆவிக்குரிய காரியங்களை உங்களை அறிந்து கொள்ள முடிந்தது. அதே மாதிரி ஆண்டவர் வருவதையும் அவர்களோடு கூட பேசுவதையும், கர்த்தர் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்பவர்கள் யாவரும் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த வேதம் நமக்கு சொல்லி இருக்கிறது. அப்ப தேவனை தொழுது கொள்ளும் போது இந்த பரிசுத்த ஆவியானோட வல்லமையினால் தான் நாம் தொழுது கொள்ளுகிறோம். தேவனை அவர்கள் கண்டார்கள், அவர்களோடு கூட பேசினார்கள். குளிர்ச்சியான வேளையிலே தேவன் அவர்களோடு கூட பேசினார் என்று வேதத்தில் ஆதியாகம புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறோம். அதே போல சாத்தானும் சர்ப்பத்தின் ரூபத்திலே மரத்தில் தொங்கிக் கொண்டு இருப்பதையும், ஏவாள் அவளோடு கூட பேசுகிற காரியத்தையும், பிசாசு நேரடியாக பேசுகிற காரியத்தையும் அந்த இடத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்போ அன்னைக்கு ஆவிக்குரிய தன்மை இவருக்கு மேலோங்கி இருந்தது. நல்ல பல காரியங்கள் இருந்தது. தேவனை போலவே உண்டாக்கப்பட்டதனால் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தார். அவர்களுக்குரிய வல்லமைகள், அவர்களுக்குரிய பலன் எல்லாவற்றையும் அவர்கள் பாவம் செய்ததினால் இழந்து போனார்கள். அதனால்தான் ஆண்டவர் அவர்களை இன்னும் உயிரோடு வைத்து இதே தோட்டத்தில் வைத்தால் நன்மை தீமை அறியத்தக்க அந்த விருட்சத்தின் கனியை புசித்து சாகாமல் இருந்து விடுவார்கள். பாவத்தோடு ஒரு மனுஷன் அதிக நாள் வாழ்ந்தால் பூமியில இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் அது கேடு என்று அறிந்து அவர்களை அந்த தோட்டத்தை விட்டு விரட்டி அவர்களுக்கு சுடரொளி பட்டயம் என்ற பட்டயத்தை வைத்து அதன் வாசலை தேவன் அடைத்து விட்டார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரமும் மகிமை உண்டாவது. அந்த வாசல் இன்றைக்கு அடைக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் ஆவிக்குரிய பிள்ளைகள் ஜெயம் கொள்ளும் பொழுது அந்த வாசலுக்குள்ளாக நாம் பிரவேசிப்போம். அதே போல நன்மை தீமை அறியத்தக்க அந்த விருட்சத்தின் கனியையும் நாம் புசிப்போம். இப்ப இந்த அந்தகார லோகாதிபதி, அதே மாதிரி வான மண்டலத்திலிருந்து பொல்லாத ஆவி, இவைகள் எல்லாம் வான மண்டலத்தில் ஒரு ஆவியின் கூட்டம் இருக்கிறது. தள்ளப்பட்ட தூதர்கள் பல இடங்களில் வாசம் செய்திருக்கிறார்கள். வானத்திலும் உண்டு, பாதாளத்திலும் உண்டு, பூமியிலும் உண்டு, இந்த லோகத்தில் சுற்றி கொண்டு இருக்கிறான். நம்மை சுற்றி பல காரியங்கள் இருக்கிறது. நம்முடைய கண்களுக்கு தெரிவதே கிடையாது. சில வேளையில நம்மை சுற்றி எவ்வளோ காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை நாம் அறியாமல் இருக்கிறோம். நாம் இப்போ ஒரு போன் எடுத்து பேசினால் கூட அது அலைக்கற்றை, அது அந்த ஸ்காட்டின் மூலமாக அது வருகிறது. நாம் டியூன் பண்ணும் பொழுது என்னுடைய நம்பருக்கு வருகிறது, நாம் பேசுகிறோம், அதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். அதே போலதான் பிசாசு பல எல்லைகளிலே அவன் இருக்கிறான், நம்மை கண்காணித்துக் கொண்டு இருக்கிறான். தேவன் எப்படி தம்முடைய ஆவியானவரை கொடுத்திருக்கிறாரோ அதே போல நமக்கு வேண்டிய தூதர்களை கொடுத்திருக்கிறாரோ அதே போல பிசாசும் தன்னுடைய வேலைகளை செய்வதற்காக அவனும் சில ஆவிகளை தேவ பிள்ளைகளுக்கு எதிராக வைத்திருக்கிறான். எதற்காக வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அவர்கள் மேல் குற்றம் சாட்டும்படிக்கு. ஆண்டவர் நீங்கள் நாம் பேசுகிற எல்லா வார்த்தைகளையும் தேவ சமூகத்தில் எடுத்து செல்வதற்காக ஒரு தூதன் உண்டு. அவன் தேவ சமூகத்துக்கு எடுத்து செல்கிறான். இன்னொருவர் நமக்கு பாதுகாப்புக்காக கொடுக்கப்பட்ட தூதர். நமக்கு அநேக வேளையில தெரிவதில்லை. சில வேளையில ஆவிக்குரிய கண்கள் திறக்கும் பொழுது நமக்கு தூதர்களை பார்க்க முடியும். அதே போல சத்துருடைய சாத்தானுடைய கிரியைகளையும் அறிந்து கொள்ள முடியும். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் நிதானித்து அறிகிறான். ஆனா ஆவிக்குரியவனை ஒருவனும் நிதானித்து அறிய முடியாது. சில வேளை சில வல்லமைகள் செயல்படுவதை நாம் அறிந்து கொண்டால் சத்துரு அந்த இடத்திலே இல்லாதபடி அவன் வெட்கப்பட்டு போவான். ஆகையால் அதுதான் அந்த வசனம் சொல்லுது. அதே எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றுல, ஆகையால் தீங்கு நாளில் அவைகளை நீங்கள் எதிர்க்கவும். எல்லா நாள்லையும் பிசாசு கூட போய் நம்ம யுத்தம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா தீங்கு நாள் ஒன்று உண்டு.
பாருங்க, கடைசி நாட்கள் ஒன்று உண்டு, தீங்கு நாட்கள் உண்டு. தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும். அப்போ அதை எதிர்க்கிறதுக்குன்னு ஒரு காலம் உண்டு. அந்த காலத்துல தான் நம்ம அதை செய்ய முடியும். எல்லா காலத்திலும் செய்ய முடியாது. மற்ற காலங்களில் நம் எல்லைக்கு வராதபடிக்கு நமக்கு பாதுகாப்பை கட்டளையிட முடியும். நமக்கு எல்லைகளுக்கு மட்டும்தான் பாதுகாப்பை கட்டளையிட முடியும். மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்துல ஒரு பிசாசு பிடித்த மனிதன், லேகியோன் என்ற ஆவி பிடித்திருந்த ஒரு மனிதன் அங்கு இருக்கிறான். அவன் இயேசுவிடம் சொல்லுகிறான், எங்களை இந்த இடத்திலிருந்து துரத்தி விடாதிரும். அதே போல காலத்துக்கு முன்பதாக ஏன் வந்தீர்? எங்களை துரத்துவதாக இருந்தால் இந்த பன்றி கூட்டத்திலே எங்களை துரத்தும். அவன் கேட்ட அத்தனை காரியங்களுக்கும் தேவன் கொடுத்தார். எங்களை பாதாளத்துக்கு அனுப்ப வேண்டாம். ஆண்டவரிடத்துல சொல்லுகிறார், உண்டாக்கின தேவனிடத்துல சொன்னார். தேவனும் அந்த சத்தத்தை கேட்டு, எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கிறது, அந்த காலம் வரைக்கும் நாங்கள் இந்த பூமியிலே இருக்க முடியும். நான் அலைந்து திரிகிறவனாய் அவன் இருக்கிறான். அதே சமயம் பாவம் செய்கிற ஆத்துமாவோடு கூட அவன் வாசம் செய்கிறவனாய் இருக்கிறான். அந்த பிசாசு பிடித்த மனிதனுக்குள்ளாக அது வாசம் செய்கிற அந்த ஆவி சொன்ன வார்த்தைகள் எல்லாம் தேவனும் கீழ்ப்படிந்தார். இயேசு அப்படியே செய்தார். அதே போலதான் அந்த காலம் வரும்பொழுதுதான் அவனை அந்த எல்லையிலிருந்து விரட்ட முடியும். அப்பொழுது நீங்கள் விரட்டினால் உடனே அந்த ஆவி அவங்களை விட்டு ஓடி போகும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆகையால் தீங்கு நாளில் அவைகளை எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்கள் ஆகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்படின்னா பிசாசோட யுத்தம் செய்ய வேண்டும் என்றால் சில பாதுகாப்புகள் நமக்கு தேவை, சில வெப்பன்ஸ் நமக்கு தேவை. ஒரு மனுஷனோட யுத்தம் பண்ணும் பொழுது, முதல்ல ஆதி காலத்தில் யுத்தம் நடக்கும் பொழுது பட்டயங்கள், கேடயங்கள், ஈட்டிகள் இதை வைத்து தான் யுத்தம் பண்ணினார்கள். ஆனால் இப்பொழுது காலப்போக்கில் இப்போ கன் வந்துருச்சு. அதே போல ஏகே ஃபார்ட்டி செவன், இப்பொழுது பார்த்தா ஏவுகணைகள், இப்போ அந்த ட்ரோன்கள் மூலமாக, இப்போ அதே மாதிரி ஏஐ டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிருச்சு. இன்றைக்கு பார்க்கும் பொழுது ஒரே இடத்துல உட்கார்ந்து அவர்கள் குறிப்பிட்ட எல்லையை சரியாக நிர்ணயித்து தீர்மானித்து அந்த இடத்துக்கு அனுப்புறா, அந்த இடத்துல மாத்திரம் அழிவு உண்டாகிறது. ஒரு சில இடங்களிலே இடங்களையே அழிக்க முடியும், ஒரு சில இடங்களிலே அங்க இருக்க உயிரினங்களை மாத்திரம் அழிக்க முடியும். சில வேளையில சில வேண்டாத அந்த கிருமிகளையும் பரப்புவதற்காகவும் இப்படி பயன்படுத்தப்படுகிறது. இன்னொரு யுத்தம் உண்டு, பொருளாதார ரீதியான ஒரு யுத்தம் உண்டு. பொருளாதார ரீதியாக ஒரு தேசத்தை அடைத்து விட்டால் அந்த தேசம் வளர்ச்சி அடைய முடியாது. இப்படியும் பல யுத்தங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இங்கு நாம பார்க்கும் பொழுது அதே போல பிசாசோட யுத்தம் பண்ணுவதற்கு நமக்கு சில ஆடைகள், அதை எப்படி ஒப்புமைப்படுத்தி பவுல் சொல்லுகிறார் என்று சொன்னால், அவர் சொல்றார், சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாய். சத்தியம், சத்தியம் என்றால் என்ன? அதான் பிலாத்து கேட்கிறார், சத்தியம் என்றால் என்ன?
நீங்கள் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அவருடைய வசனமே சத்தியம். இதை வசனத்தை உங்கள் இடுப்பில் எப்படி ஒரு யுத்த வீரன் கட்டி இருப்பானோ அதே போல உங்கள் அறையில் நீங்கள் கட்டினவர்களாய் நிற்க வேண்டும். சத்தியத்தில் தேறினவராய், வேத வசனத்திலும் வேத அறிவிலும் தேறினவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி, அடுத்ததாக நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாகியும். நீதி என்றால் என்ன என்று சொன்னால் தேவனுடைய சட்ட திட்டங்கள். அந்த நீதியை நீங்கள் செய்யும் பொழுது, நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா, அப்ப தேவ நீதி ஒன்று உண்டு. அநியாயம் செய்யும் பொழுது தேசம் அந்த இடத்துல ஒரு அழிவு உண்டாகும். அதே போல ஒரு பிரசங்கம் பண்ணப்படுது. யோனா கிட்ட சொன்னார், நினிவே பட்டணத்துக்கு போ, அந்த ஜனங்கள் பாவம் செய்திருக்கிறார்கள், அதனால் நாற்பது நாள் நினிவே அழியும் என்று சொல்லி அங்கு ஒரு நீதியை தேவன் நிறைவேற்றுகிறார். தேவன் நீதி செய்கிற ஆண்டவர். சட்ட திட்டத்தின்படி தேவனுக்கு ஒரு சட்டங்கள் உண்டு, ஒரு நீதி உண்டு. அந்த சட்டத்திட்டத்தின்படி தான் அந்த நீதியை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதிகமாய் ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது நாமெல்லாம் நினைக்கிறோம் அவன் எப்படி வாழ்ந்திருக்கிறான் என்று சொல்லி, அவனுடைய முடிவு சடுதியிலே வந்து சேரும். அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துறவன் சடுதியிலே சகாயமின்றி நாசம் அடைவான். அடிக்கடி சொல்லியும் நீ கேட்கலனா அது யாராக இருந்தாலும் சரி, பிடரியிலே அப்படின்னா அடி விழுகும். நமக்கு தெரியும், ஏலி தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளும் பாவம் செய்தவர்களாய் இருந்தார். அந்த ரெண்டு பிள்ளைகளும் பாவம் செய்ததினால் அந்த இடத்துல வருகிற அவர் ரெண்டு பேரும் ஆசாரியர்களாக இருந்தார். இவர் பிரதான ஆசாரியர். தன்னுடைய பிள்ளைகள் பாவம் செய்கிறார்கள். அதே தேவாலயத்து அந்த பிரகாரங்களில் அவர்கள் பாவம் செய்து அங்கு வரவர்களை மன நோவடித்து அவர்கள் அருவருப்பான காரியங்களை செய்து வந்தார். ஆண்டவருக்கு இது மிகவும் துக்கமாய் இருந்தது. அதனால் சாமுவேல் என்ற தீர்க்கதரிசி சிறு பிள்ளையா இருக்கிற அவரிடத்தில் ஆண்டவர் தன் வேதனையை சொல்லுகிறார். ஏலி தன் பிள்ளைகள் செய்கிற பாவத்தை அவளுக்கு உணர்த்தாமல் அதை சொல்லாமல் போனது நிமித்தமாக தேவனுடைய இருதயம் வேதனைப்படுகிறது. நாம் ஒருவேளை நாம் நினைக்கலாம், நான் சொன்னா கேட்க மாட்டாங்களே, அது அல்ல. நாம் செய்ய வேண்டியதை சொல்ல வேண்டும். எச்சரிப்பு கொடுக்க வேண்டியது நம்முடைய வேலை. எக்காலங்களை ஊதுங்கள், எச்சரிப்பை உண்டாக்குங்கள். இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், மாரநாதா இயேசு வரப்போகிறார் என்ற வார்த்தை சொல்லுங்கள். ராஜ்யத்துடைய சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள் என்று தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவரே, அவங்க கேட்கல, அவங்க செய்யல, அதை பற்றி நமக்கு கிடையாது. நாம் சொல்ல வேண்டியதுதான் நம்மளுடைய வேலை. அந்த ஏலி அந்த வார்த்தையை சொல்லாதது நிமித்தமாக ஏலியின் ரெண்டு பிள்ளைகள் ஒரே நாளில் சாவார்கள் என்று சொல்லி தேவன் தன்னுடைய வார்த்தை சொல்லுகிறார். அதே போல அந்த யுத்தத்தில் ரெண்டு பேரும் ஒரே நாளில் இறந்து போனார்கள். இதை கேட்ட ஏலி அங்கிருந்து அப்படியே விழுந்து அவர் கழுத்து முறிந்து அவன் இறந்து போனான் என்று சொல்லி பரிசுத்த பைபிள் சொல்லுகிற பிடரியை, ஆமென், தேவன் எச்சரித்தும், தேவ பிள்ளைதான், ஊழியம் செய்கிறவர் தான், ஆனா தேவன் சொல்லுகிற வார்த்தைக்கு செய்யும் பொழுது, அதனாலதான் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாய், தேவ நீதி நிறைவேற போகிறது, அதற்கு முன்பதாக தப்பித்துக் கொள்ளுங்கள். நோவா என்ன சொன்னார்? வெள்ளம் வர போகிறது, அழிவு வர போகிறது, மனம் திரும்புங்கள். முதல் பிரசங்கமும் அதுதான். இயேசு சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. அப்போஸ்தலர் அதை தான் பிரசங்கம் பண்ண, நாங்களும் அதை தான் பிரசங்கம் பண்ணுகிறோம். பரலோக ராஜ்யம் வரப்போகிறது, உம்முடைய சித்தம் பரமண்டலங்களில் செய்யப்படுவது போல இதே பூமியிலும் செய்யப்படுவதாக. இந்த ஜெபத்தை நாம் இன்றைக்கும் சொல்லிக் கொண்டு வருகிறோம். அடுத்ததாக பதினைந்தாம் வசனத்துல வாசிக்கும் பொழுது எபேசியர் பதினைந்துல சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சை. அப்ப காலில் ஒரு பூட்ஸ் போடுறோம், சேஃப்டி. அப்படி இருந்தா தான் நம் கல்லு மண்ணு எல்லா இடத்துலையும் நாம் போக முடியும். அப்போ சமாதானத்தின் சுவிசேஷம், இந்த நற்செய்தி எங்கெல்லாம் பிரசங்கிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் இவளை நினைவு கூறும்படி. ஆண்டு நற்செய்தி என்றால் இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு ஒரு நற்செய்தி. இது டிசம்பர் மாதமாய் இருக்கிறபடியால் இன்றைக்கு அநேக இடங்களுக்கு போய் கேரல்ஸ் போய் கிறிஸ்து என்ற இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்று சொல்லி நாம் அநேக வீடுகளிலே நாம் போகிறோம், அந்த கேரல்ஸ் ரவுண்டை நடத்துகிறோம். அப்படின்னா இரட்சகர், ஒரு மீட்பர், உலகத்தின் மீட்பர் பிறந்திருக்கிறார் என்று அநேகருக்கு சொல்லுகிறோம். உங்களுக்கு தப்பித்துக் கொள்வதற்கு, உங்க பிரச்சனைகளுக்கு தீர்வுக்கு, உங்க போராட்டங்களுக்கு ஒரு தீர்வு உண்டு. இயேசு என்னும் இரட்சகர் பிறந்திருக்கிறார். அவர் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக இதே பூமியிலே பெத்லகேம் என்னும் ஊரிலே பிறந்தார் என்பதை நாம் சொல்லி ஒரு இரட்சகரை குறித்து சொல்லுகிறோம். ராஜ்யத்தின் சுவிசேஷம், சமாதானத்தின் சுவிசேஷம். அந்த இயேசு பிறந்த உடனே ஒரு சமாதானம் உண்டானது. பரலோகத்துக்கு பூமிக்கும் ஒரு பிரிவினை இருந்தது. பரலோகம் பூமி ஒன்று சேராமல் இருந்தது. இயேசு கிறிஸ்து பிறப்பை நிமித்தமாக பரலோகத்துள்ள தூதர்கள் பூமியிலே சமாதானமும் மனிதர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று அவர்கள் பாடினார்கள். ஹல்லேலூயா. அப்படிதான் ஆண்டவர் சுவிசேஷத்தை அங்கு சொல்ல வேண்டும். அதுதான் பாத ரட்சையை குறிக்கிறதாய் இருக்கிறது. இது இதை செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பொல்லாங்கன் எய்யும் அக்னியாஸ்திரங்களை அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். ஆமென். அப்போ எதிரி அவனும் சும்மா இருக்க மாட்டான். நம்ம இதெல்லாம் போட்டு போனா கூட அவன் என்ன செய்வான்? அவன் பக்கத்துல இருந்து அக்னியாஸ்திரங்களை எய்வான், அவன் போடுவான், அவன் நமக்கு விரோதமாய் கிரியை செய்வான். எப்படியாவது நம்ம ஓட்டத்தை தடை பண்ண வேண்டும். நாம் உண்மையாக இருந்து ஊழியம் செய்து கொண்டு வரும் பொழுது சத்துரு பல இடையூறுகளை உண்டாக்கும். நாம் பவுலோட வாழ்க்கையை பார்க்கிறோம். பவுலுக்கு ஒரு இடத்துல போகும்போது பிசாசு போக தடை பண்ணினான் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அதே மாதிரி ஒவ்வொரு இடங்களிலும் அவன் சில அக்னியாஸ்திரங்களை ஏவுவான். அதை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த அதற்கு என்ன செய்யணும்? விசுவாசம் என்னும் கேடயத்தை. அதுக்கு விசுவாசம் நமக்கு தேவை. அந்த விசுவாசத்தினால்தான் அதை மேற்கொள்ள முடியும். ஏனென்றால் கடைசி நாட்களிலே பிசாசு திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறே ஒன்றுக்கு வரான் என்று யோவான் எழுதின நற்செய்தி நூல் பத்தாம் அதிகாரத்தில் பத்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அவன் வருவது திருட வருகிறான். அவன் என்னத்தை தெய்வ பிள்ளையிடத்துல திருட போறான்? பொன் திருட போறானா? பொருள் திருட போறானா? அதையெல்லாம் அல்ல, நம்முடைய விசுவாசத்தை திருடும்படிக்கு. அதைதான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மனுஷகுமாரன் வரும் பொழுது பூமியிலே விசுவாசத்தை காண்பாரோ? சூழல்களை பார்த்து, பல மனிதர்களை பார்த்து, அநேகரை பார்த்து நம்ம என்ன செய்வோம்? என்ன இவ்வளோ காரியம் நடந்துட்டு இருக்குது, இன்னும் அக்கிரமக்காரன் செலுத்திக் கொண்டே இருக்கிறானே, அவனுக்கு ஒரு முடிவு கட்டுற ஒரு காலம் உண்டு, எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. பிரசங்கியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு. அந்த கால அதின் அதின் காலத்தில் தேவன் அதை நேர்த்தியாக செய்திருக்கிறார். தேவன் கரெக்டா வைத்திருப்பார். அந்த காலம் நிறைவேறும் பொழுதுதான் இஸ்ரவேல் ஜனங்கள் நானூறு வருஷங்கள் விடுதலையாக வேண்டும். ஆனால் அதற்கு முன்பதாக கானான் தேசத்தில் இருக்க பாவம் நிறைவாக வேண்டும். அவன் நிறைவான உடனே தான் அவனை போய் நம்ம விரட்ட முடியும். அப்பொழுதுதான் ஆண்டவர் அந்த இடத்துக்கு அவர்களை கொண்டு செல்லுகிறார். அந்த காலங்கள் தான், அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்குது. அந்த காலங்கள் அந்த பிசாசை எதிர்ப்பதற்கு ஒரு காலத்தை தேவன் வைத்திருக்கிறார். அது தீங்கு நாள், அது கடைசி நாள், அந்த ஆவியோடு யுத்தம் பண்ணுகிற நாள். அதை தான் சொல்ல கேட விசுவாசம் என்னும் கேடயத்தை. அந்த கேடகம் இருந்துச்சுன்னா அவன் எய்யும் அக்னியாஸ்திரங்களை அவித்து அதை நம்ம எந்த விதத்தில் சேதப்படுத்தாதபடிக்கு அது பாதுகாப்பை நமக்கு கட்டளையிடும். அடுத்ததாக பதினேழாவது வசனம், இரட்சணியம் என்னும் தலை சீராவையும். ஆமென். ரட்சணியம் எல்லாம் இருந்தாலும் ரட்சிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆமென். ரட்சிப்பு மிக மிக முக்கியம். ரட்சணியம் என்றும் தலை சீராவையும் நமக்கு தெரியும். மோசேயை குறித்து நமக்கு நல்லா தெரியும். மோசே ஒரு தெய்வ மனுஷன். தேவன் தான் அவரை அழைத்தார். ஊழியத்துக்கு போக சொல்லி, இஸ்ரவேல் ஜனங்களை நீ விடுவிக்க வேண்டும், நீ இரட்சகராக அங்கு மீட்பராக நீ போக வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் பல காரியங்களை சொல்லும் பொழுது அவர் வேற யாராவது அனுப்பும் என்று பல காரியங்களை சொன்னாலும் தேவன் அவரை நீ போக வேண்டும் என்று அனுப்பினார். அவர் உடனே சரி போகிறேன் என்று சொல்லி போகும் பொழுது வழியிலே கர்த்தர் மோசேயை கொல்ல பார்த்தார் என்று வேதம் சொல்லி இருக்கிறது. அப்போ என்னன்னா, மோசேயை அழைத்தவர் கர்த்தர், அது உண்மை. போக சொன்னவரும் கர்த்தர். அவர் அநேக அற்புதங்களை செய்து காட்டினார். அங்கே பார்வோனிடத்தில் என்னென்ன பேச வேண்டும் எல்லாவற்றையும் சொல்லி காட்டினார். ஆனால் விருத்த சேதனம், அதான் உடன்படிக்கை.
அந்த உடன்படிக்கை பழைய ஏற்பாட்டு உடன்படிக்கை விருத்த சேதனம். அந்த உடன்படிக்கை இல்லாததுனால மோசேயோட மனைவி கருக்கான ஒரு கல்லை எடுத்து அவர் நுனித்தோலை எடுத்து ரத்த சம்பந்தமான புருஷன் என்று போட்ட உடனே அந்த கோபம் நீங்கினது. பாருங்கள், நாம் நினைக்கிற சில வேளையில ஊழியம் தானே செய்கிறோம், ஆண்டவரை குறித்து சொல்லுகிறோம், எல்லாவற்றையும் சொல்லுகிறோம், உண்மைதான். ஆனால் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கணுமே, பரிபூர்ணமான ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்குள்ளாக இருக்க வேண்டும். நாம் மீட்கப்பட்ட ஜனங்களாய் இருக்க வேண்டும். மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். மீட்கப்பட்ட ஜனமாய் இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட ஒரு அனுபவம். இயேசு எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தார், எனக்காக மறுபடியும் வருவார் என்பதை இருதயத்திலே விசுவாசித்து என் வாயினால் அறிக்கை பண்ணும்போது ரட்சிப்பு உண்டாகிறது என்று ரோமர்ல நாம் வாசிக்கிறோம். அப்ப அந்த ரட்சிப்பு வேணும். அதுதான் தலைக்கு ஹெல்மெட். நீங்களாம் வாகனத்துல போகும்போது போடாறால ஹெல்மெட் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பாதுகாப்பு. ஏனென்றால் உங்கள் தலை தான் ரொம்ப முக்கியமான காரியம் என்று சொல்லி அந்த ஹெல்மெட் போட சொல்றாங்க. அதனால தான் போட சொல்லி இருக்கிறார்கள். அப்படி வாகனத்தில் போகும்போது ஒரு விபத்து ஏற்பட தலையில் அடிபட்டால் உடனே மரணம் ஏற்படும். அதுக்கு இங்கே வேதத்தில் எப்படி எதை குறித்து சொல்லுதுன்னா, ரட்சிக்கப்பட்டிருக்க வேண்டும், மீட்கப்பட்டிருக்கிற வேண்டும், ஆண்டவருக்கு அறிக்கை பண்ணி தேவனுடைய ராஜ்யத்தில் அங்கம் வகித்தவராய் இருக்கும் பொழுதுதான் அந்த ரட்சிப்பு என்ற தலை சீராவை நாம் அணிந்து கொண்டு தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆமென். அடுத்தது, இவையெல்லாம் இருந்தாலும் நாம் எதிரியை தாக்குவதற்கு, எதிரியை அழிப்பதற்கு என்னன்னா வேத வசனத்தை கொண்டுதான் ஜெயிக்க முடியும். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவிடம் வருகிறான் சாத்தான். நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்துவிட்டு அவன் வரும் பொழுது அவன் சொல்றான், மேலே இருந்து கீழே குதியும், உப்பரிகையின் தேவாலயத்து மேலிருந்து கீழே குதியும், தூதர்கள் காத்து கொள்வார்களே என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றார், உன் தேவனாகிய கர்த்தரை நீ பரீட்சை பாராது இருப்பாயாக என்றும் சொல்லி இருக்கிறதே. வசனத்தினாலே தேவன் ஜெயித்தார். அதனால வசனம் நம்ம அறிந்தவர்களாக இருக்க வேண்டும், வசனத்தின்படி வாழ்களாய் இருக்க வேண்டும். வசனத்தை மனப்பாடம் பண்ணுவதற்காக அல்ல. வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல வாசிக்கும் பொழுது, தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் அதை கை கொண்டு நடக்கும் பொழுது, அதைதான் சங்கீதம் ஒன்றில் சொல்லும் பொழுது, இரவும் பகலும் வேதத்தில் தியானமாய் உள்ள மனுஷன் பாக்கியவான், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆண்டவர் அந்த வசனத்தில் தேறினவர்களாக இருக்க வேண்டும். அந்த அந்த பட்டயத்தினால்தான் பிசாசை ஜெயிக்க முடியும். இந்த வசனம் நம் வாழ்க்கையில இருக்கும் பொழுது, செயல்படுத்தும் பொழுது, பிசாசு நம்ம தலையில் இருக்கிற ஒரு முடியை கூட அவனால தொட முடியாது. ஆமென்.
உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. தேவனுடைய வாக்குத்தத்தம் உண்மைதான். இந்த வாக்குத்தத்தத்தை மாத்திரம் நாம் பிடித்துக் கொள்ளக்கூடாது. அதற்கு முன்பதாக சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று ஒன்றில் சொல்லும் பொழுது, அடுத்து உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன், தேவனுடைய செட்டைகளுக்குள்ளாக இருக்கிறவனுக்கு தான் இந்த பாதுகாப்பு. வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அதே போல இந்த நியமங்கள் யாவையும் நீ கை கொண்டால் எகிப்துக்கு உண்டாக்குற வியாதிகள் ஒன்றை நான் உனக்கு வர பண்ண மாட்டேன். இந்த நியமத்தை நீங்க கை கொள்ளும் பொழுதுதான் அதை வசனமாக அல்ல, அது உன் வாழ்க்கையாக மாற வேண்டும். ஆண்டவர் சொன்ன வார்த்தையை அப்படியே கை கொண்டு நீங்கள் நடக்கும் பொழுது பிசாசு உங்களை பார்த்து பயப்பட ஆரம்பிப்பான். ஏனென்றால் இந்த வேத வசனம் என்று பட்டயத்தினாலதான் பிசாசை நாம் ஜெயிக்க முடியும். அந்த பட்டயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இவ்வளவும் நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன். ஒன்று, என்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும், அடுத்து சத்துருவையும் நான் மேற்கொள்ள வேண்டும். ரெண்டு காரியங்களும் உண்டு. ஒன்று டிஃபென்ஸ், இன்னொன்று அஃபென்ஸ். ரெண்டு காரியத்தை நாம் செய்துதான் இந்த பூலோகத்தில், இந்த உலகத்தில் நாம் வாழ முடியும், ஜெயிக்க முடியும். ஏனென்றால் இனி வர காலங்கள் கடைசி காலங்கள், பயங்கரங்கள் நிறைந்த காலம். பல காரியங்கள் பிசாசு செய்வான், போலியான அற்புதங்களை உண்டாக்குவான். கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கும்படி அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வான். இந்த அடையாளம் பிசாசினால் உண்டானது என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப அவனுடைய வல்லமை அழிப்பதற்கு தேவ வசனத்தை நாம் அறிந்தவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. அப்படி இருக்கும் பொழுதுதான் நாம் இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும், அவருடைய சத்துவம் அடுத்தது வல்லமை, இந்த ரெண்டையும் நாம் என்ன செய்யணும், அதுல பலப்பட்டிருக்கணும். ஆமென். அப்படி இருந்தால் மட்டும்தான் இனி கடைசி காலத்துல நாம் ஊழியம் செய்வதாக இருந்தாலும் சரி, வாழ்வதாக இருந்தாலும் சரி, பல பிரச்சனைகள் அந்தகார லோகாதிபதிகளுடைய அதிகாரங்களை மேற்கொள்வதாக இருந்தாலும் சரி, பூமியில உண்டான துரைத்தனங்கள், அதிகாரங்கள், பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதி அவையெல்லாம் மேற்கொள்வதற்கு அந்த வார்த்தையில நாம் பலப்பட்டிருக்கணும். அதை தான் சொல்ல சத்துவத்தின் பலன். ஆமென். வேதம் என்ற சத்துவத்தில் பலப்பட்டலாகும், அதை கை கொள்ளாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளுங்கள், பலப்படுத்துங்கள். தேவன் உங்களுக்கு சத்துவத்தை கொடுப்பார், அதே போல வல்லமையை கொடுப்பார். அதுல பலப்பட்டு நில்லுங்கள். நாம் தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இரக்கமுள்ள பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கடைசி நாட்களிலே எங்களுக்கு பிசாசோட நேரடியாக யுத்தம் செய்ய வேண்டிய ஒரு காலம் உண்டு.
ஆவியில நாங்கள் பலப்பட்டு நிற்கணும். சத்துரு எந்த இடத்திலெல்லாம் அவன் தன்னுடைய காரியங்களை வைத்திருக்கிறான் என்றும் அவன் எல்லையில் எந்த எல்லையெல்லாம் பதிவிடை வைத்திருக்கிறான் என்பதையும் நாங்கள் அறிந்து அந்த எல்லைகளை நாங்கள் தகர்த்து அவன் கையில் இருக்கிற ஆத்துமாக்களை நாங்கள் விடுவித்து இயேசுவுக்கு சொந்தமாக நாங்கள் கொண்டு சென்று பரலோகத்தில் சேர்க்க வேண்டும். ஆண்டவரே, கட்டுண்ட ஜனங்கள் விடுதலையாகணும். பாவத்திலும் சாபத்திலும் கட்டப்பட்டு வழி தெரியாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவே வழி என்பதை காண்பிக்கும்படி ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள, உண்மையை காத்துக்கொள்ள அநேகருக்கு நான் ஜெபம் பண்ணுகிறேன், அநேகருக்கு நான் போதிக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கையில பரிசுத்தமும் உண்மையும் இருந்து அதை கை கொண்டு நடக்கும் பொழுது ஆண்டவரே, திரளான ஆத்துமாக்களை வலை கிழிந்து போகத்தக்கதாக ரெண்டு படகு நிறைய ஆத்துமாக்களை அந்த மீன் எப்படி கொடுத்தாரோ அதே போல ஆத்துமாக்களை தருவீர் என்று விசுவாசிக்கிறோம். மனிதரை பிடிக்கிறவனாய் உன்னை மாற்றுவேன் என்று சொன்னீரே, அப்படியாப்பட்ட காரியத்தை செய்வதற்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து பலப்படுத்தி இந்த வார்த்தைகளை கை கொள்ள உம்முடைய கிருபை தந்து ஆசீர்வதியும். சகல துதி கன மகிமை எல்லாம் என் இயேசு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.